Hi friends, welcome to my channel A to Z All Exam Knowledge. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியாவின் முக்கிய புரட்சிகள். இந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் எலாபரேட்டாக உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறை வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம் அப்படின்னா only exam point of view questions மட்டும் தான் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பசுமை புரட்சி. பசுமை புரட்சினா எதை பற்றியது அப்படின்னா விவசாயம். விவசாயம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இது வந்து செயல்படுத்தினாங்க. ஸோ இதோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரு எம் எஸ் சுவாமிநாதன். ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஷார்ட் வீடியோ வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை புரட்சி அல்லது வெள்ள நடவடிக்கை அல்லது ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்னு கொஸ்டின் பேப்பரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆப்ரேஷன் ஃப்ளட் என்பது எந்த பொருளை எந்த பொருளின் புரட்சின்னு கேட்பாங்க. நம்ம ஆன்சர் என்ன சொல்லணும் அப்படின்னா பால் மற்றும் பால் பொருட்கள் சம்மந்தப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதோட தந்தை பார்த்தோம் அப்படின்னா திரு வர்கீஸ் குரியன் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து நீல புரட்சி. நீல புரட்சி பார்த்துருவோம். இது வந்து மீன் உற்பத்தி சம்மந்தப்பட்டது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயர்ஸ் எல்லாமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் இதோட தந்தை பார்த்தோம் அப்படின்னா திரு அருண் கிருஷ்ணன் அவர்கள். அடுத்ததாக தங்க புரட்சி. தங்க புரட்சி பார்த்தோம் அப்படின்னா பழங்கள், தேன், தோட்டக்கலை இது மூன்றுமே வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி மூன்று வரை. தங்க புரட்சியின் தந்தை திரு நிர்பக் டூட்ச் அப்படின்றவர். ஸோ இந்த வருஷங்கள்லாம் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து மேக்ஸிமம் நைன்ட்டீஸில் பிறந்திருப்போம், இல்லைனா நம்ம வந்து டூ கே கிட்ஸாக இருப்போம், இல்லைனா நைன்டீன் எயிட்டி எயிட்டிஸில் பிறந்திருப்போம். ஸோ அந்த இயரை மேட்ச் பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. அடுத்து வந்து அப்புறம் வெள்ளி புரட்சி பார்த்துருவோம். வெள்ளி புரட்சி வந்து முட்டைகள். இது இரண்டாயிரம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதோட தந்தை பார்த்துருவோம் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். அடுத்து மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி எதற்காக வந்துச்சு அப்படின்னா எண்ணெய் விதைகள் உற்பத்தி, எண்ணெய் விதைகள் உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதோட தந்தை வந்து திரு சாம் பெட்ரோடா என்பவர், சாம் பெட்ரோடா. அடுத்து இளஞ்சிவப்பு புரட்சி பார்த்தோம் அப்படின்னா மருந்துகள், இறால்கள், வெங்காயம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்துச்சு. வெங்காயம் வந்து பிங்க் கலரில் இருக்கும், ஓகே. இறால் கூட ஓகே, ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா மருந்துகளுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஸோ மருந்துகளும் இதில் தான் வரும். ஓகேங்களா? இது வந்து திரு துர்கேஷ் பட்டேல் அவங்க தான் இதோட ஃபாதர்.
அடுத்து பார்த்துருவோம் பழுப்பு புரட்சி. பழுப்பு புரட்சி பார்த்தோம் அப்படின்னா தோல் மற்றும் கொக்கோ பொருட்களை வந்து உற்பத்தி அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. இதோட தந்தை பார்த்துருவோம் திரு ஹர்லால் சௌத்ரி அவர்கள். அடுத்து சிவப்பு புரட்சி. சிவப்பு புரட்சி பார்த்தோம் அப்படின்னா இறைச்சி மற்றும் தக்காளி. இது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்துச்சு. இதோட தந்தை திரு விஷால் திவாரி அவர்கள். சிவப்பு புரட்சி இறைச்சி மற்றும் தக்காளி திரு விஷால் திவாரி அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தோம் தங்க பைபர் புரட்சி அப்படின்னா சணல், அதை தான் சொல்கிறாங்க. சணல் இது நைன்டீன் நைன்டிஸில் வந்து இது வந்து நடைமுறைப்படுத்தப்படுது. அடுத்து பசுமை மாறாத புரட்சி பார்த்தோம் அப்படின்னா வேளாண் மொத்த உற்பத்தி. இது வந்து இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இப்போ இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கும் புரட்சி என்ன அப்படின்னா பசுமை மாறா புரட்சி. இது பார்த்தோம் அப்படின்னா அதோட ஃபாதர் வந்து திரு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். இவங்களை வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும். அடுத்து கருப்பு புரட்சி பார்த்தோம். கருப்பு புரட்சினா பெட்ரோலியம் பொருட்கள் சம்மந்தப்பட்ட புரட்சி. அடுத்து சுற்று அல்லது வட்ட புரட்சி பார்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு. இது வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை. அதாவது மிக நீண்ட கால புரட்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு புரட்சி தாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புரோட்டீன் புரட்சி. புரோட்டீன் புரட்சி என்பது விவசாயம், அதாவது உயர் உற்பத்தி, விவசாயத்தில் உயர் உற்பத்தி பண்ணுறது தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நடைமுறையில் இருந்துச்சு. இதோட தந்தை பார்த்துருவோம் திரு நரேந்திர மோடி அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து சாம்பல் புரட்சி வந்து உரங்கள் சம்பந்தப்பட்ட புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும். அடுத்து வெள்ளி இலை புரட்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெள்ளி புரட்சி பார்த்துருக்கோம். வெள்ளி புரட்சி என்பது முட்டைகள். இது வந்து வெள்ளி இலை புரட்சி, நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து பருத்தி சம்மந்தப்பட்டது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ புரட்சி அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ், இந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதோட உற்பத்தியை வந்து அதிக அளவு பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸில் நம்ம வந்து பேசிக்காக தெரிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து குரூப் டூ எக்ஸாமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் செகண்டில் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு புரட்சி அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போது இந்த ப்ராடக்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, விவசாயம், பால், பால் பொருட்கள், மீன் உற்பத்தி, இதோட உற்பத்தியை வந்து அதிகளவு உற்பத்தி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதிக அளவு அந்த உற்பத்தியை பெருக்கி மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு பேர் தான் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து பேசிக். ஸோ இந்த வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்லேயுமே வந்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.